உங்களுக்கு எல்லாம் தெரியும், கடந்த சனிக்கிழமை 4/5/2024 அன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்துட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு கோர்ட்டோட கஸ்டடியில் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அடைக்கும் போதே நம்ம வந்து அந்த ரிமாண்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கேட்டிருந்தோம், சங்கரோடைய உடல்நிலை குறித்து ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தோம். மருத்துவ ஆய்வறிக்கை எடுத்துட்டு மருத்துவ பரிசோதனை செய்துட்டு தான் அவரை வந்து சென்ட்ரல் பிரிசன்ல அடைக்கணும், ஏன்னா அவரோட உயிருக்கும் அவருடைய உடலுக்கும் ஆபத்து இருக்குன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தோம். அன்னைக்கு ரிமாண்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட்டும் மெடிக்கல் பெட்டிஷன் அலோவ் பண்ணியிருந்தாரு. அவர் மெடிக்கல் பெட்டிஷன்ல எக்ஸாமின் பண்ணதுக்கு அப்புறம் தான் சென்ட்ரல் பிரிசன்ல அடைச்சிருக்காங்க. ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடியும் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு, ரிமாண்டுக்கு அப்புறம் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியும் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சென்ட்ரல் பிரிசனுக்கு உள்ள போகையில நல்லா ரெண்டு கையும் வீசிட்டு ஆரோக்கியமா தான் நடந்து போயிருந்தாரு. ஆனா இன்னைக்கு நான் வந்துட்டு சவுக்கு சங்கரை வந்து வழக்கு குறித்து சந்திப்பதற்காக சிறைக்கு சென்ற போது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்கு. என்னன்னா, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஜெயிலில் எடுத்ததுக்கு அப்புறம் நைட்டு அவரை வந்து ஒரு ரூம்ல போட்டு கண்ணை கட்டி அவரை வந்து ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு 10க்கும் மேற்பட்ட வார்டன் வந்து ஒரு கையில துணியும் உடம்பு கையில காலில எல்லாம் துணியை சுத்தி பிளாஸ்டிக் பைப்ல அடிச்சு அதுல வந்து அவரோட ரைட் ஹேண்ட் ஃப்ராக்சர் ஆயிருக்கு. அதுல பிளாஸ்டிக் பைப்ல அவங்க வந்து துணி சுத்தி அடிச்சதுக்கான காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கை உடஞ்சிடக்கூடாது. ஏன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்ல அவர் கை ஆரோக்கியமா இருக்குன்னு தான் ஜிஹெச்ல எடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட்டும் இருக்கு, பிரிசனுக்குள்ள போற சென்ட்ரல் பிரிசனுக்கு முன்னாடி போற மெடிக்கல் ரிப்போர்ட்டும் அவர் ஆரோக்கியமா தான் இருக்குன்னு சொல்லியிருக்கு. கை உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுல கவனமா தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அதையும் மீறி அவர்களுடைய அடியில ரொம்ப பலமா விழுந்ததுனால ரைட் ஹேண்ட் ஃபுல்லா ஃப்ராக்சர் ஆயிருக்கு. இதுல எதுக்காக நம்ம இப்ப இது சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃப்ராக்சரான கைக்கு எக்ஸ்ரேவோ அதுக்கான வைத்தியமோ இதுவே இது வரைக்கும் கோர்ட்டு அந்த ஜெயிலுக்குள்ள கொடுக்கல. அதுக்கு பதிலா அவருடைய விருப்பத்துக்கு மாறாக வெறும் பெயின் கில்லர் மாத்திரைகளை மட்டும் அதிகமா உட்கொள்ள சொல்றாங்க. பிளஸ் வந்து அந்த வீக்கத்தை கம்மியாகிறதுக்கான ஆயின்மெண்ட் போட்டு அந்த வீக்கத்தை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பெயின் கில்லர் நிறைய கொடுத்து சாப்பிட முடியாம பெயின் கில்லர் நிறைய கொடுத்தா அவரோட கிட்னி முதல் கொண்டு எல்லா உறுப்பும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நாம மறுபடியும் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நீதிமன்றத்துல இப்போ ஒரு மனு போட்டிருக்கோம். நீதிபதி அவர்கள் வந்து அந்த மனுவை பரிசீலனை செய்து உடனடியாக ஜெயிலில் போய் சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்து அவரோட உடல்நிலை குறித்து ரிப்போர்ட் எடுத்து அவருக்கான உடல்நிலை ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணணும், இல்லை ஒரு நல்ல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அவரை வந்து ரெஃபர் பண்ணி அவரோட இன்ஜுரிக்கு அவரோட ஃப்ராக்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்காக வந்துட்டு திருப்பியும் அவரை ஜெயிலில் அடைக்கணும், இல்லைன்னா அவருக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவையா இருந்தால் ஹாஸ்பிட்டலில் வச்சே பார்க்கணும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனு மீது என்கொயரி முடிஞ்சிருக்கு. அதில் என்ன ஆர்டர் போடுறாங்கன்னு தெரியாது. நம்மளுக்கு நீதிமன்றத்து மேலேயும் நீதித்துறை மேலேயும் நம்மளாம் நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபேவரபுள் ஆர்டர் கிடைக்கும், ஒரு ஜட்ஜ் விசிட் பண்ணி பார்ப்பாருங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இன்னைக்கு மனு போட்டு வந்திருக்கோம்.
எதுக்காக அவரை தாக்கணும்?
இல்லை, இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், சவுக்கு சங்கர் உண்மையாகவே எது கைது செய்யப்பட்டாருன்னா நம்ம இங்கே பேச வரல.